Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு பாதாம் பொடி ரெடி பண்ண போகிறோம். அதோடு சேர்த்து மணக்க மணக்க பாதாம் பால் ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த பாதாம் பொடி ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இது ஒரு ஃபேமிலிக்கு சரியாக போகும். அந்தளவுக்கு நிறையா இருக்கும். இந்த மாதிரி பாதாம் பொடி நீங்கள் ரெடி பண்ணி பழகிட்டீங்கன்னா கடையில் போய் இதுக்குன்னு தனியாக பாதாம் மிக்ஸ் வாங்க மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம பாதாம் பொடி ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த பாதாம் பால் போடுறதுக்கு முதலாவதாக ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சுட வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். சுடு தண்ணி கொதிக்க வைக்கணும்னு சொன்ன உடனே ஏதோ டீ போட போகிறேன்னு நினச்சிக்கிறாங்க. நம்ம வந்து பாதாம் பருப்பை ஊற வைக்கிறதுக்காக தான் இந்த தண்ணி கொதிக்க வச்சுட்ருக்குறோம். இப்போ கொதிக்கிற தண்ணியை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஐம்பது கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்து உள்ளே போட்டுடலாம். பாதாம் பருப்பை போடுறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். இப்போ பாதாம் பருப்பை போட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து மட்டும் விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இந்த பருப்பு எல்லாமே அந்த தண்ணியில் நல்லா ஊறட்டும். இது எதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, பாதாம் பருப்பு தோலெல்லாம் நீக்கிட்டு தான் நம்ம வந்து பொடி செய்ய முடியும். இப்படியே செய்யலாம். ஆனால் இந்த பாதாம் பருப்பில் தோல் வந்து சாப்பிட்றது அவ்வளோவுக்கு நல்லதுக்கு இல்லை. அதனால தான் இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஊற வச்சு பண்ணுறோம். நார்மலாக பச்சை தண்ணியில் ஊற வைக்கலாம், ஆனால் அது ரொம்ப நேரம் ஆகும். சுடு தண்ணியில் வச்சோம்னா ஒரு நிமிஷம் தான் ஆகும், டக்குன்னு ஊறிடும். அந்த தோலை மட்டும் நீக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுத்த ப்ராசஸை பார்த்துக்கலாம். இப்போ தண்ணியில் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இந்த நேரத்தில் எடுத்து பிதுக்கி பார்த்தாலே தெரியும், அந்த பருப்பு மட்டும் தனியாக வந்துடும். இந்த நேரத்திலேயே பருப்பு எல்லாத்தையுமே நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இதை நம்ம நார்மலாக பச்சை தண்ணியில் போட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்கலாம். ஆனால் ஊற வச்சு எடுத்து அந்த பருப்பு எல்லாம் திரும்ப ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா காய வைக்கணும். அது ஒன்றுக்கு ரெண்டு வேலையாயிரும். ஆனால் நம்ம இப்போ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். குயிக்காக கொஞ்ச நேரத்துலேயே வந்து பண்ணி முடிச்சிடலாம். இப்போ அந்த பருப்புகள் எல்லாத்தையுமே தோலெல்லாம் பிதுக்கி எடுத்துகிட்டு அந்த பருப்புகளை அப்படியே வந்து ஒரு துணியில் போட்டு நல்லா அந்த ஈரத்தெல்லாம் எடுக்கணும். ஒரு துணியில் போட்டு அப்படியே அதுக்கு மேலே போட்டு லைட்டாக துவட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஈரமெல்லாம் உடனே வந்து ட்ரை ஆகிரும். இப்போ அந்த பருப்புகள் எல்லாத்தையுமே ஒரு ஃபேன் காற்றுல உலர விட்டுட்டு அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுவோம். அந்த மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே பாதாம் பருப்பு எடுத்த அளவில் ரெண்டு மடங்கு சீனி எடுக்கணும். இப்போ அந்த பாதாம் பருப்பு நம்ம ஒரு பவுலில் எடுத்தோம். அந்த பவுல் அளவுக்கு வச்சாலும் ரெண்டு பவுல் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறணும். வெயிட்டு கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் எடுக்கணும். ஏன்னா நம்ம பாதாம் பருப்பு ஐம்பது கிராம் மட்டும்தான் எடுத்துருக்குறோம். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். இந்த மஞ்சள் தூள் சேர்க்குறதுனால பாதாம் பொடியிலையும் சரி பாதாம் பால்லையும் சரி மஞ்சள் சேர்த்ததுக்கான எந்த ஸ்மெல்லும் வராது. அதனால் யோசிக்காமல் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு எட்டு ஏலக்காய் எடுத்து சேர்த்துக்கிடுவோம். ஏலக்காய் சேர்த்தோன்னா நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஏலக்காய், சீனி, மஞ்சள் தூள் இது எல்லாத்தையுமே மிக்சியில் அடித்து நல்லா பவுடர் மாதிரி ஆக்கிக்கலாம். இந்த அளவுக்கு பவுடரு ரொம்ப நைஸாக இருக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஃபேன் காற்றுல உலர வச்சுருக்கிறோம் அந்த பாதாம் பருப்பை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வெறும் பேனில் போட்டு அப்படியே வந்து வறுக்கணும். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாதாம் பருப்பில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஈரத்தையும் நல்லா உறிஞ்சி எடுக்க போகிறோம். அப்போ தான் இந்த பருப்பு எல்லாத்தையும் நம்ம நைஸாக பவுடரை அடித்து எடுக்க முடியும். இல்லைனா ரொம்ப சக்க சக்கையாக ஆயிரும். நம்ம ஏற்கனவே இந்த பாதாம் பருப்பை வெறும் ஒரு நிமிஷம் மட்டும்தான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தோம். அதனால் இது ரொம்ப நேரம் ஊறி இருக்காது. நம்ம கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வறுத்தாலே போதும், நல்லா ட்ரை ஆகி வந்துடும்.
இந்த பாதாம் பருப்பை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா புரட்டி விட்டுக்கிட்டே இருந்தால் போதும், எல்லாமே நல்லா ட்ரை ஆயிரும். நல்லா ட்ரை ஆக ட்ரை ஆக அந்த பருப்புகள் எல்லாமே லேசாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது கொஞ்சம் பளபளப்பாகிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சீனியில் இந்த பருப்புகள் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ மறுபடியும் அந்த பாதாம் பருப்பு எல்லாமே அந்த சீனியோடு சேர்ந்து நல்லா பவுடர் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இது நம்ம எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப நைஸ் பவுடரெல்லாம் வராது, லேசாக கொரகொரப்பு இருக்க தான் செய்யும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பாலில் கலந்து சாப்பிடும்போது லேசாக ஒரு சில பருப்புகள் நல்லா கடிபடும். அதுதான் நல்லா சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை தனியாக வச்சுட்டு அடுத்ததாக ஒரு பத்து பாதாம் பருப்பு, பதினஞ்சு பிஸ்தா பருப்பு, பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்துக்கிடுவோம். இந்த மூணையும் நம்ம தேங்காய் துருவுற அந்த கட்டையில் வச்சு நைஸாக சீவி எடுத்துக்கலாம். அப்படி அது செய்கிறது உங்களுக்கு சிரமமாக இருக்குன்னு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் கத்தியை வச்சு சீவி கூட போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த பாதாம் பொடியோட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த பொடி எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை ஆற வச்சுட்டு காற்று போகாத ஒரு டப்பா இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம டைட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த பாதாம் பால் காய்ச்ச போகிறோம். பாதாம் பாலுக்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பசும்பால் எடுத்துருக்குறோம். நீங்கள் பாக்கெட் பால் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் பசும்பால் எடுத்துருக்கிறதுனால இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் பாக்கெட் பால் எடுத்துருந்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா பாதாம் பால் குடிக்கும்போது தண்ணியாக ரொம்ப சொட சொடன்னு இருக்கும். இப்போ பால் நல்லா காயட்டும். மெதுவாக அப்படியே கிண்டி விட்டுக்கலாம் கரண்டியை வச்சு. இது எந்த அளவுக்கு காய்ச்சணும் அப்படின்னா, நான் இப்போ அரை லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இந்த அரை லிட்டர் பால் நானூறு பாலாக வத்துற அளவுக்கு பாலை காய்ச்சிக்கிட்டோம்னா தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பால் கொஞ்சம் கொஞ்சமாக சுண்ட சுண்ட சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆடப்படியும். அது எல்லாத்தையும் எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பால் நூறு எம்எல் அளவுக்கு வத்திருச்சு, நானூறு எம்எல் தான் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நான் சேர்த்துருக்கிற இந்த அளவில் பால் ரெடி பண்ணி மூணு பேர் வந்து குடிக்கலாம் தாராளமாக. இந்த பாதாம் பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுருவோம். அப்போ தான் அந்த பொடியில் இருக்கிற எல்லா இதுவுமே வந்து பாலுக்கு இறங்கும். இப்போ பால் நல்லா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த கலரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலில் நல்லா இறங்க ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சள் நம்ம சேர்த்ததுனால பாதாம் பாலும் நல்லா இந்த அளவுக்கு மஞ்சளாக வரும். இப்போ நம்ம சேர்த்த இந்த அளவில் பாதாம் பொடி சேர்த்தாலே போதும், பால் குடிக்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக கட்டியாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த அளவில் நம்ம சேர்த்தாலே கிட்டத்தட்ட இருபது டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு பாதாம் பொடி இருக்குது. இதை வச்சு நம்ம முப்பது கிளாஸ் அளவுக்கு பாதாம் பால் ரெடி பண்ணலாம். இந்த அளவுக்கு ரெடி பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ரெண்டு சின்ன குழந்தைங்க இருந்தாலே ஒரு மாதம் அளவுக்கு சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதே மாதிரி பாதாம் பால் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோலாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.